சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு Germany நியோரா டென்மார்க் நகரங்களில் வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவில், சுடிதார் லெகங்கா என்பவை முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான சிறப்பு விலை தள்ளுபடிகளில். எப்பொழுதும் buy two get one free. April நான்காம் தேதி ஸ்டூவில், ஐந்தாம் தேதி ஹெர்னிங்கில், ஆறாம் திகதி ஹோசன்ஸில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் கரங்களில் ஏந்தி ஆதரவு வழங்குவதற்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். காணும் நேரங்களில் எல்லாம் எம் தமிழ் காட்சி ஊடகம் பற்றி பேசுகின்ற எங்கள் அபிமானிகளுக்கு மீண்டும் நன்றி. இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
ஐரோப்பிய ஒன்றியம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது.
ஐரோப்பிய ஒன்றியமானது சில புதிய நடைமுறைகளை கொண்டு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது வன்முறைகள் நடைபெறலாம், அன்றில் அசாதாரண சூழ்நிலைகள், அசாதாரண காலநிலைகள் ஏற்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக சில பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் மேற்கொள்ள வேண்டும் என்று முடிவொன்று எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஐரோப்பிய ஒன்றியத்தின் கொமிஷன் தலைவியான ஃபொன் டெர் லேயன் அவர்கள் கருத்து வெளியிடுகையில் மூன்று நாட்களுக்கு போதுமான பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய நிலையில் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் வாழ்கின்றவர்கள் இருத்தல் வேண்டும் என்றும், இதே வேளையில் இவ்வாறான அசாதாரண சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது வைத்தியசாலைகள் மற்றும் பொது அமைப்புகள் தொழிற்பாட்டில் இருக்க வேண்டும் என்றும் அவர் கூறியதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஆப்கானிஸ்தியர்கள் Germany நாட்டிற்கு வந்து சேர்கின்றார்கள்.
தலிபான் தீவிரவாத அமைப்பினர் ஆப்கானிஸ்தானில் அதிகாரத்தை கைப்பற்றிய பிற்பாடு ஆப்கானிஸ்தானில் ஜெர்மன் அரச படையினருக்கு உதவி செய்தார்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் தீவிரவாதிகளினால் வன்முறைக்கு உள்ளாக்கப்படலாம் என்ற அச்சத்தின் காரணமாக ஜெர்மன் அரசாங்கமானது நாற்பதனாயிரம் ஆப்கானிஸ்தானர்களை ஜெர்மன் நாட்டுக்கு அழைப்பதற்கு முடிவெடுத்திருந்தது. கட்டங்கட்டமாக இந்த ஆப்கானிஸ்தானர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்த வண்ணம் இருந்தார்கள். தற்பொழுது நேற்றைய தினம் ஆப்கானிஸ்தானர்கள் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் Germany இன் கனோவர் விமான நிலையத்திற்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இவர்கள் பாகிஸ்தானிலிருந்து ஜெர்மனுக்கு அழைத்து வரப்பட்டதாக செய்திகள் கூறுகின்றன. இவ்வாறு அழைத்து வரப்பட்டவர்களில் எண்பத்தி ரெண்டு பெண்கள் என்றும் இதே வேளையில் தொன்னூற்றி இரண்டு ஆண்கள் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் எழுபத்தி நான்கு பேர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்களாக உள்ளதாகவும் செய்தி குறிப்பொன்று தெரிவிக்கப்பட்டு தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் இவ்வாறு ஆப்கானிஸ்தானர்கள் ஜெர்மன் நாட்டுக்கு அழைத்து வருவதில் ஏஎஃப்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த தீவிரவாத வலதுசாரி கட்சியானது கடுமையான கண்டனத்தை தெரிவித்ததுடன் சமூக வலைதளங்களில் சில எதிர்மறையான கருத்துக்களை பரப்பி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.
Germany யில் புதிய அரசாங்கம் அமைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வருகின்றன.
Germany யின் எதிர்வரும் கூட்டு ஆட்சி அமைக்க உள்ள கட்சிகளான எஸ்பிடி மற்றும் சிடியு கட்சியிடையே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பேச்சுவார்த்தையின் பொழுது சமூக உதவி பணத்தில் வாழுகின்றவர்களுக்கு சில அழுத்தங்களை கொடுப்பதற்காக பிரதான கட்சியான சிடியு கட்சியானது எஸ்பிடி கட்சியுடன் ஒரு சமரசத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது சமூக உதவி திணைக்களமானது ஒருவரை வேலைக்கு செல்லுமாறு வேண்டி அவர் வேலைக்கு செல்லாமல் விட்டால் அதிஉயர் தொகையாக அவரது சமூக உதவி பணத்தில் முப்பது விதமான சமூக உதவி பணத்தை குறைக்க முடியும் என்பது Germany யின் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பாகும். இதே வேளையில் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நடைபெற்ற சமரசத்தின் மூலம் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு சமூக உதவி திணைக்களமானது சமூக உதவி பணத்தில் வாழ்கின்ற நபரை வேலையொன்றுக்கு செல்லுமாறு வேண்டி இவர் வேலைக்கு செல்லாமல் விட்டால் முற்றாக சில குறிப்பிட்ட காலங்களுக்கு சமூக உதவி பணத்தை இடைநிறுத்தக்கூடிய வகையில் சமரசம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இதுவரை காலங்களும் Germany யில் உச்சநீதிமன்றத்தின் முடிவுக்கு அமையவே நிர்வாகங்கள் இந்த நடைமுறையை செயற்படுத்தி வந்தன. எதிர்வரும் காலங்களில் இந்த நடைமுறைக்கு மாற்றான சில நடைமுறைகளை கொண்டு வருவதற்கு பாராளுமன்றத்தில் சில மாற்றங்கள் கொண்டு வர முடியும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany நாட்டில் ஏப்ரல் மாதத்தில் புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றன.
Germany யில் ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பல புதிய சட்டங்கள் நடைமுறைக்கு வர இருக்கின்றன. குறிப்பாக அடையாள அட்டை மற்றும் வாகனத்துக்குரிய உரிமை புத்தகங்களை எதிர்வரும் காலங்களில் டிஜிட்டல் முறையில் கொண்டு செல்ல முடியும் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதற்கு விசேடமான சில ஆப்ஸ்களை நடைமுறைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதேபோல் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து வாகனசாரதி அனுமதி பத்திரத்துக்குரிய எழுத்து மூலமான பரீட்சையில் எழுபது மேலதிகமான கேள்விகள் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதே போன்று எலக்ட்ரானிக் பர்சியன் கார்டுன்னு சொல்லப்படுகின்ற நோயாளிகளுக்குரிய காப்புறுதி அட்டையானது மின் இயந்திரவியல் மூலம் நடைமுறைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒரு நோயாளி பற்றிய தரவுகளை ஒரு வைத்தியர் முன் இந்த நோயாளியானவர் எந்த வைத்தியரிடம் சென்று வைத்திய சிகிச்சை பெற்றாரோ அந்த அவரிடமிருந்து மின் அணு மூலமான முறையில் இந்த தரவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. இதே போன்று எல்டன் கெல்டன் சொல்லப்படுகின்ற ம மகப்பேற்று காலங்களில் தாய் அன்றில் தந்தையர் அந்த பிள்ளைகளை பராமரிக்கும் பொழுது அவர்களுக்கு வழங்கப்படுகின்ற பணத்தினுடைய மொத்த வருமான தொகை இரண்டு பேருக்கும் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்துக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என்றும் தெரிய வந்திருக்கின்றது.
Germany யில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை Germany யில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு இரண்டு நாள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டு செல்ல உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் கடவருகின்ற ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி இலங்கைக்கு வந்து வருகின்ற ஆறாம் தேதி வரை இருப்பார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவர் இலங்கை வரும் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா மற்றும் இலங்கையின் பிரதமரை சந்தித்து பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவார் என்றும், இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையே பரஸ்பர பல நம்பிக்கை அளிக்கக்கூடிய பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் இலங்கையிலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அண்மை காலங்களாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய நடவடிக்கையானது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு அச்சமளிக்கின்ற நிலையில் டென்மார்க்குக்கு சொந்தமான குருன்லாந்து என்று சொல்லப்படுகின்ற தீவை அமெரிக்காவுக்கு அளிக்கப்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டென்மார்க்குக்கு அழுத்தத்தை கொடுத்து வருகின்றார். இதனுடைய ஒரு கட்டமாக அமெரிக்காவுடைய உப ஜனாதிபதி வான்ஸ் அவர்களுடைய மனைவியார் நேற்றைய தினம் குருன்லாண்டிற்கு பிரயாணம் ஒன்றை மேற்கொண்டிருந்தார். இதே வேளையில் அமெரிக்காவுடைய எரிபொருள் சக்தி அமைச்சரும் இவ்வாறு குருன்லாண்டுக்கு செல்ல சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் கிரீன்லாண்டில் உள்ள சுயாட்சி பெற்ற அமை அரசாங்கமானது இவ்வாறு இவர்கள் இரண்டு பேரையும் அழைத்ததாக அமெரிக்க தரப்பு கருத்து தெரிவித்தாலும் இந்த குருன்லாண்டோ அன்றில் டென்மார்க்கோ இவர்களை தாம் அழைக்கவில்லை என்று கூறியிருக்கின்றது. இது எவ்வாறாக இருந்தாலும் ஆரம்பத்தில் கிரீன்லாந்து என்று சொல்லப்படுகின்ற இந்த தீவை முன்பு அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருந்தவரும் தற்பொழுது அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இருக்கின்ற டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் விலக்கி வேண்டுவதற்கு முயற்சி செய்த பின்னர் தற்பொழுது அமெரிக்காவின் பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து முக்கியமான இடமாக உள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார். இதன் காரணமாக டென்மார்க்கானது கிரீன்லாந்தை அமெரிக்காவுக்கு ஒப்படைக்க வேண்டும் என்ற வகையில் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்?
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு Germany நியோரா டென்மார்க் நகரங்களில் வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை. சாரிகள் எழுபது வீதம் வரையான விலை கழிவில், சுடிதார் லெகங்கா என்பவை முப்பது முதல் ஐம்பது வீதம் வரையான சிறப்பு விலை தள்ளுபடிகளில். எப்பொழுதும் buy two get one free. April நான்காம் தேதி ஸ்டூவில், ஐந்தாம் தேதி ஹெர்னிங்கில், ஆறாம் திகதி ஹோசன்ஸில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நியோராவின் புத்தாண்டு மாபெரும் மலிவு விற்பனை.